ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நான் குடமிளகா எடுத்துருக்கேன். குடமிளகா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. குடமிளகா, கேரட் துருவின கேரட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சின்னதாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இது கொஞ்சம் வேகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பில் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி வச்சுட்டு எடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கி தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுடுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. இது வந்து உள்ளே வைக்கிற ஃபில்லிங் பார்த்தீங்களா, வா, இப்படியே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம அப்படி சாப்பிட போகிறதில்ல. வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயத்தை மேலேயும் கீழேயும் நறுக்கிட்டு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோம். ஒரே ஒரு லேயர் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் மாவுலேயே பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தை ஃபில் பண்ணி எடுத்துக்க. நீங்கள் கையில் எடுத்து கூட நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி நனைச்சி நனைச்சி எடுத்து கூட நீங்கள் மேலே வச்சுக்கலாம். தோசைக்கல் மேலே அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயத்தை வச்சுடுங்க. கொஞ்சமாக அது உள்ள மாவு, நான் அந்த மாவில் என்ன கலந்துருக்கேன்னா கேரட் கொஞ்சம், சால்ட்டு, கொத்தமல்லி தழை, உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். அப்போ தான் நம்ம வெங்காயத்தை நனைச்சி எடுக்கும் போது அதில் மாவு இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மாவு அது நடுவில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கோங்களா ஃபில்லிங், அதை அதில் போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக மாவு விட்டுடுங்க. மாவு விட்டுட்டு நம்மளுக்கு எத்தனை வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு இதை எல்லாத்துலேயுமே நம்ம ஊற்றி வச்சிடலாம். அதே மாதிரி ஃபுல் பண்ணிவிட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம மூடி வச்சுட்டு நம்ம இந்த சைடு ஃபுல் பக்கம் இந்த பக்கமாக திருப்பி போட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டு போட்டு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேஃபாக வச்சுக்கோங்க, எப்படினாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சு மூடி வச்சு திருப்பி திருப்பி போடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த மாதிரி திரும்பி மூறு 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 சூப்பராக வந்துடும். அவ்வா, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வெங்காயத்தில் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு தெரியல, நான் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருந்தது. வேணா ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு ஸ்நாக்ஸ். சூப்பராக இருக்கும். நம்ம டீக்கும் இதுவும் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நைஃப்பில் கட் பண்ணிவிட்டு அப்படியே நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்லிங்கோட ரொம்ப செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வேணா ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பார்த்தீங்களா, வாவ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.